இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இரண்டு திமொத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் திருவசனம். நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித லிட்வினாவிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி அவரின் இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடிக் கொள்வோம். நண்பர்களே, தவக்காலத்தின் பெரிய வாரத்திற்குள் நுழைந்துவிட்டோம். இந்த வாரம் முழுவதும் அதிகமாய் நேரம் ஒதுக்கி இயேசுவின் பாடுகளை தியானிப்பது நம்மையே சுத்திகரித்துக் கொள்ள நமக்கு உதவும். இந்த சிலுவை தியானம் நிச்சயம் உங்களுக்கு ஆசிர்வாதமாய் இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணமும் உயிர்ப்பும் முழு உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் விசுவசிக்கிறார்கள், அனுசரிக்கிறார்கள். இந்த மண்ணில் எத்தனையோ பேர் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். நம் தேவன் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் உள்ள சிறப்பு என்ன, மகிமை என்ன? இன்றைய வசனத்தை கேளுங்கள். நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். இயேசுவின் சிலுவையின் பாடுகள் நமக்கு பல ஆசிர்வாதங்களை தந்துள்ளது நண்பர்களே. முதலாவது, சாவை வென்றது. அவர் மரணத்தை ஜெயித்தார், நமக்கு புது வாழ்வை தந்தார். Through his death, Jesus gave us eternal life. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாத்தானை வென்றார். அவன்தான் இறப்பின் அதிபதி. அவன் மூலமாகத்தான் இறப்பு இந்த பூமிக்கு வந்தது. சாத்தானை ஜெயம் கொண்டு எழுந்தார் இயேசு. ஆண்டவர் விரும்புவது எல்லாம் என்ன தெரியுமா? என் பிள்ளைகள் எந்த கஷ்டமும் அழுகையும் துன்பமும் இழப்பும் மரணமும் இல்லாமல் சந்தோஷமாக நித்தியத்திற்கும் வாழ வேண்டும் என்பதுதான் அவரின் ஆசையாக இருந்தது. அதற்காகத்தான் மனிதனை படைத்தார், துணையை கொடுத்தார், ஏதேன் தோட்டத்தில் சகல வசதிகளுடன் வைத்தார். அதை கண்ட சத்துரு சாத்தான் பொறாமைப்பட்டான். வெகுண்டு எழுந்து, நான் இழந்து நான் தள்ளப்பட்ட அந்த மோட்சத்தின் பாக்கியத்தை, சந்தோஷங்களை இந்த மனிதனும் அவன் மனைவியும் அனுபவிப்பதா என்று வெகுண்டெழுந்தான். பொறாமை கொண்டான். ஏவாளை நெருங்கினான், அவளை வஞ்சித்தான். அதன் மூலம் பாவம் இந்த உலகத்திற்குள் வந்தது. அதைத் தொடர்ந்து சாவும் இந்த மனித குலத்திற்குள் வந்தது.
அதை இயேசு தன் சிலுவை பாடுகளின் மூலம் வென்றார். இயேசு அழியாத மோட்ச வாழ்வை நமக்கு தந்தார். Satan had always had the power of death. What did Jesus do? He destroyed Satan. இதை பல வசனங்கள் நமக்கு உறுதி செய்கின்றன, சாட்சியாயிருக்கின்றன. முதலாவது, இவ்வாறு சாவின் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை அதே சாவின் வழியாகவே இயேசு அழித்து விட்டார். இரண்டாவது வசனம், வாழ்நாள் எல்லாம் சாவு பற்றிய அச்சத்தில் அடிமைப்பட்டு இருந்தவர்களை, அதாவது மனிதர்களை விடுவித்தார் இயேசு. அடுத்தபடியாக இயேசு கூறுகிறார், அஞ்சாதே, அஞ்சாதே, பயப்படாதே. முதலும் நான், முடிவும் நான், வாழ்பவரும் நான், இறந்தேன், ஆயினும் இதோ சதா காலமும் உயிரோடு வாழ்கிறேன் என்றார். சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு. ஆகவே பயப்படாதே, எதற்கும் அஞ்சாதே, நான் இருக்கின்றேன் என்று உங்களிடம் என்று கூறுகிறார். பாதாளத்தின் சாவி இப்போது யாரிடம் இருக்கின்றது? இயேசுவிடம்தான் உள்ளது. அவரிடம்தான் சகல அதிகாரமும் இருக்கின்றது. உங்கள் வாழ்வை எந்த தேவைகளாக இருந்தாலும், பிறர் உங்களை கூறிய எந்த வார்த்தைகளாக இருந்தாலும் அதை நினைத்து வருந்தாதீர்கள். எதையும் நினைத்து கவலையும் உங்களுக்கு வேண்டாம், பயமும் உங்களுக்கு வேண்டாம், அச்சமும் வேண்டாம். ஏனெனில் நம் இயேசு இருக்கின்றாரே, அவர் சாதாரண தேவன் அல்ல, வாழ்கின்ற ஆண்டவர். நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து உலகம் தோன்றிய நாள் முதல் அருள் வெளிப்பட்டது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார் நம்மீது. அந்த கதிரவன் உங்கள் மீது இன்று நிச்சயம் எழும்பி பிரகாசிக்கும். எனவே வாழ்வது எப்படி என்று சிந்தியுங்கள், வெற்றிகள் பெறுவது எப்படி என்று முயற்சியுங்கள். மற்ற அனைத்து காரியங்களும் இயேசுவிடம் ஒப்படைத்து விடுங்கள். செபிக்கலாமா? இயேசுவே எங்கள் மீட்பரே, உலகம் உண்டானது முதல் இன்று வரை உமது பிள்ளைகள் மீது உமது அருள் வெளிப்படுகிறது. எங்கள் கஷ்டங்களையெல்லாம் விலக்கிப் போடும். எங்கள் வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்யும் இயேசுவே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.